Thank you for sending me your favourite song. இந்த பாடல் எனக்கு ஒரு நியூ சாங், சரியா? ஆனால் இந்த பாடலில் ஒரு அழகான வரி இருக்குது பாருங்களேன். இன்னைக்கு இந்த உலகத்தில் எவ்வளோ ஒரு மோசமான சூழ்நிலையில் அது என்னை எவ்வளோ டிப்ரெஸ் பண்ணாலும் என் தேவன் என் கூட இருப்பதுனால எனக்கு பயமே இல்லை அப்படின்ற ஒரு பாடல் கேளுங்களேன். enakaagayavum seithumudikkum என் தேவன் நீர் இருக்க பயமே இல்லை. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க பயமே இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச சாங்கை கண்டிப்பா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.